கோவிந்தா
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 ஆஞ்சநேயன் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்,
அர்ஜுனன் வந்தேன், புதுமல ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன். அந்த சராசரம் கண்டு நடிக்கிட, அந்த சராசரம் கண்டு நடிக்கிட அர்ஜுன ரோமம் கலைத்தறியோடு ஆஞ்சநேயன் வந்தேன், புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்.
அந்த சராசரம் கண்டு நடிக்கிறேன். ஆஞ்சநேயன் வந்தேன், புதுமல ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஸ்ரீ ராம் ராம் ராம். நான் யார்? அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவன் இந்த வீர ஆஞ்சநேயன். அப்படி இருக்க இந்த கிஷ்கிந்தையை ஆளக்கூடிய எழுபத்தி இரண்டாயிரம் வல்லர வானர சேனைகளுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறார் வாலி. அவருடைய தம்பி என் இளைய தலைவர். அவர் அழைத்ததாக செய்தி இப்பொழுதே சென்று இளைய தலைவரை காண வேண்டும். தலைவரே, தலைவா, எதற்காக என்ன அதிவிரைவாக அழைத்தீர்கள்?
ஆஞ்சநேயா, உன்னை அழைத்த காரணம் யாது தெரியுமா? எனது அண்ணன் வாலி இருக்கின்றாரே, அவரோ மாயாவுடன் சமர் செய்வதற்காக வடக்கே உள்ள விலகுவாரத்திற்கு சென்றிருக்கின்றார்.
என்ன காரணம்? ஆமாம்,
அந்த குகைக்கு காவலாக இருக்கும்படி உத்தரவு. ஆகையால் நீயே நானும் செல்ல வேண்டும். அந்த குகைக்கு காவலாக இருக்க வேண்டும். புறப்படு.
இப்பொழுதே அதற்கு புறப்படுங்கள். இளையவரே,
ஆஞ்சநேயா,
பிளதவாரத்திற்கு வந்துவிட்டோம்.
உண்மைதான்,
ஆமாம், நாம் இருவரும் பிளதவாரத்திற்கு வந்து இன்றொரு இருபத்தெட்டு மாதங்கள் கடந்தோடி விட்டது.
கடந்தோடி விட்டனே.
ஆனால் இதுவரையிலும் உன் அண்ணன் வாலி வெற்றி பெற்றாரா இல்லை தோல்வி அடைந்தாரா என்றே தெரியவில்லையே.
தோல்வி கண்டாரா? உண்மைதான்.
ஆமாம், சற்று நீங்கள் இங்கே இருங்கள், நான் சென்று அந்த பிளதோரத்தின் வழியாக பார்த்து வருகிறேன்.
அந்த குகையை பார்த்து கொண்டு வருகிறார்.
ஆகட்டும்.
ஆகட்டும். என்ன ஆஞ்சநேயா, என்னானது?
இளையவரே, அதோ பார்த்தீர்களா? அந்த பிளதோரத்தின் வழியாக உதிரமானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த உதிரத்தில் ரோமம் அல்லவா கலந்திருக்கின்றது.
என்ன உரைத்தால் ரோமம் கலந்து வருகிறதா?
ஆமாம்,
உதிரத்திலே ரோமம் கலந்து வருகிறது. எனது அண்ணன் வாலி மட்டும் தானே
உண்மைதானே. அப்படி என்றால் உன் அண்ணன் இறந்துதான் இருக்க வேண்டும்.
இறந்திருக்க வேண்டுமா?
ஆமா,
எனது அண்ணன் வாலியா? ஆமா, எனது அண்ணன் எப்பேற்பட்ட பலம் பொருந்தியவர், அவர் இறந்திருக்க கூடும்.
உண்மைதான்.
அப்படி என்றால் என்ன செய்வது?
மன்னன் இல்ல நாடு இடம் சுடு சுடுகாடு என்று உரைப்பார்கள்.
ஆமா,
அப்படி இருக்க இப்பொழுதே நாட்டிற்கு சென்று நீங்கள் மணிமுடியை ஏற்று நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும். புறப்படுங்கள்.
ஆகட்டும், ஆகட்டும்.
இளையவரே, அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
ஆஞ்சநேயா,
மாமன்னர் சுக்ரீவன், மாமன்னர் சுக்ரீவன்.
வாழ்க வாழ்க.
ஆஞ்சநேயா, இந்நாட்டுக்கு மன்னராக எனக்கு பொறுப்பேற்று கொடுத்து விட்டாய். மணிமுடி சுட்டு அழகு பார்க்கின்றாய். ஆனால் மன்னர் என்று ஒருவர் இருந்தால் மதிநுட்ப மந்திரி ஒருவர் உறுதுணையாக இருக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதானே?
ஆகையால் அந்த மதிநுட்ப மந்திரியாக நீயே இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
இருந்த பொழுதும் இருந்த பொழுதும் என் மனைவி உரிமையை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆம், ஓடி வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படு.
சித்தமே ஓம்பரா சக்தி குமாரணி,
சித்தம் ஏதுவோ பராசக்தி குமாரனே, முக்தி அளிக்கும் தில்லை, முக்தி அளிக்கும் தில்லை, முதல்வனில் துணனே எங்களை பார். அந்த கேட்க மனம் இல்லையா முருகா, கேட்க மனம் இல்லையா முருகா, கேட்க மனம் இல்லையா.
சித்தமே ஓம்பரா சக்தி குமாரணி,
பாவலர் நாவலர் போற்றும் சீகாமணி,
பாபல ராவண போற்றும் சிகாமணி,
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி, பரமனுக்கு உபதேசோ செய்த குணமணி,
பரமனுக்குமதேசோ செய்தனல் உமதி,
பரமனுக்கு உபதேசோ செய்த குணமணி, கேவலமே சென்றும் கேவலமே சென்றும் காவலனே குகா, ஏலவனே எழுந்தல்
மேலபணிகள்
ஏலவனே எந்தல் இணைகளை எத்தனை பாடியும் அத்தனையும் கேட்க மனம் இல்லையா முருகா, கேட்க மனம் இல்லையா முருகா, கேட்க மனம்.
சித்தமி ஓம் பரா சக்தி குமாரணி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இனி அவ்வளவாக இந்நாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்தற்று என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க இதுதான் கிஷ்கிந்தை கிஷ்கிந்தை என்று உரைப்பார்கள். இந்த கிஷ்கிந்தை ஆண்டு வரக்கூடிய இளைய பெருமானுக்கு மனைவியாக உரிமை உரிமை என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் சென்று சுவாமியை பார்க்க வேண்டும். சுவாமி சுவாமி சுவாமி, அந்த நாள் முதல் உத்தம புத்திரே நாகவர்ண மனோகரா, அந்த நாள் முதல் உத்தம புத்திரே நாகவர்ண மனோகரா, தெய்வ பிறவி நீ இருக்கே, தெய்வ பிறவி நீ இருக்கே, திருவிளையாடல் போதுமா?
உரிமை
எந்த எந்த என்னை ஓராலயமாய் நீ அமர்ந்தாய் நாயகனே. சுவாமி, உங்களுடைய மனைவி உரிமையை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
உரிமை மாதர்கள் மணியே மதிமுக குணவதியே, மாதர்கள் மணியே மாதர்கள் மணியே மதிமுக குணவதியே, மணவாளனின் மனமே மகிழ்வர்கள் வாழ்ந்திடும் திருமேனியே, மாதர்கள் மணியே. உரிமை இன்று போல் என்றும் நலமுடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றேன்.
சுவாமி,
எழுந்திரு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி, இருந்தாலும் என்ன இது ஆச்சரியம்! பார்ப்பதற்கு இவ்வளவு ஒரு ஆச்சரியமாக என்ன இது கோலம் சுவாமி?
குருமி, எனது அண்ணன் மாயாவி உடனே சண்டை செய்வதற்கு வடக்கில் உள்ள பிரகோதத்திற்கு குகைக்கு சென்றார்.
சுவாமி,
அப்படி சென்ற பொழுது என்னை அழைத்து காவல் இருக்கும்படி கூறினார். நானும் தனிமையிலே செல்லக்கூடாது என்பதற்காக ஆஞ்சநேயர் அழைத்து சென்றேன். அப்படி இருக்கிற நேரத்திலே இருபத்தெட்டு மாதங்கள் கடந்து என்ன ஆனது, அண்ணனுக்கு வெற்றியா தோல்வியா என்று தெரியாது. ஆஞ்சநேயர் சென்று பார்த்து வருகிறேன் என்று உரைத்தார்.
அப்படியா
அப்படி பார்க்கின்ற நேரத்திலே உதிரமும் ரோமமும் கலந்து வருகிறது என்று உரைத்தார். அப்படி வருவது யாராக இருக்கும் அப்படி கேட்கிற தருணத்திலே நமது ஜாம்புவந்தன் இருக்கின்றாரே, அவர் உரைத்தார், இறந்தது வாலியாகத்தான் இருக்கும். ஆகையால் மன்னன் இல்லா நாடு இது காடு என்னும் சுடுகாட்டிற்கு சமம்.
அப்படியா
ஆகையால் நீயே மணிமுடி சூட்டி இந்த கிஷ்கிந்தையை பரிபாலனம் செய்து வருங்கள் என்று உரைத்தார்.
அப்படியா
ஆகையால் மணிமுடி சூட்டி என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு ஓடி வந்திருக்கின்றேன்.
அப்படியா சுவாமி?
உண்மைதான்.
அந்த கோலத்தை விட இந்த கோலம் பார்ப்பதற்கு எவ்வளவு ஒரு பிரகாசமாக இருக்கின்றது தெரியுமா?
அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
அப்படி பார்க்கும் பொழுது அப்படி.
எப்படி தெரியுமா சுவாமி? நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி தலைமகன் கலைமகன் இருக்கும் ராத்திரி அந்த மலைமகன்
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி,
கலைஞ நெஞ்ச கற்பனைகள் ஓடிவதோ ராத்திரி.
கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே ராத்திரி, இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே ராத்திரி.
நவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி. தூக்கமில்லா மனிதனையும் தூங்க வைக்கும் ராத்திரி.